Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வருடத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். ஆபிரகாம் காலத்தில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் ஈசாக்கின் காலத்திலும் ஒரு கொடிய பஞ்சம் உண்டான போது ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தார். அந்த தேசத்தில் ஈசாக்கு விதை விதைத்த போது தேவன் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனை பெற்றதாக நாம் ஆதியாகமம் 26:12 வாசிக்கிறோம்ல. உடனே அங்கிருந்தவர்கள் எல்லாரும் ஈசாக்கின் மேல் பொறாமை கொண்டு ஈசாக்கு வைத்திருந்த துறவுகளை எல்லாம் மண்ணினால் தூர்த்து போட்டார்கள். ஈசாக்கு மாறுத்தரம் ஒன்றுமே சொல்லாமல் அவ்விடத்தை விட்டு பெயர்ந்து வேறொரு இடத்துக்கு சென்று துறவை வெட்டிய போது அங்குள்ள மேய்ப்பர்களும் ஈசாக்கோடு வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த இடத்துக்கு ஏசேக்கு என்று பெயரிடப்பட்டது. ஏசேக்கு என்றால் வாக்குவாதம் என்று அர்த்தம். வேறொரு இடத்துக்கு சென்று ஈசாக்கு துறவை வெட்டிய போது அங்கேயும் வாக்குவாதம் வந்ததினால் அந்த இடம் சித்னா என்று அழைக்கப்பட்டது. சித்னா என்பதற்கு விரோதம் என்று பொருள். ஈசாக்கு அந்த இரண்டு இடங்களிலும் எந்த சண்டையும் போடாமல் தேவனுடைய வழிகாட்டுதல்படி இன்னொரு இடம் சென்று ஒரு துறவை வெட்டிய போது அந்த இடத்தில் யாருமே வாக்குவாதம் செய்யவில்லை. அந்த இடத்துக்கு ரெகபோத் என்று பெயர். ரெகபோத் என்பதற்கு விசாலமான இடம், அகன்ற இடம் என்று பொருள்ல. ஈசாக்கின் மேல் பலர் பொறாமை கொண்ட போதிலும் ஈசாக்கு அவர்களுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இந்த வருடம் முழுவதிலும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நல்லவராகவே இருந்த போதிலும் நாம் சிலருக்கு விரோதமாக ஏதோ ஒரு வகையில பொறாமையோடு கோபத்தோடு இருந்திருக்கிறோமா? யோசிச்சு பாருங்களேன். நீதிமொழியில் 27:4 வாசிக்கிறோம், உக்கிரம் கொடுமையுள்ளது, கோபம் நிஷ்டூரம் உள்ளது, பொறாமையோ என்றால் அதற்கு முன் நிற்கத்தக்கவன் யார் என்று ஞானி கேட்கிறார்ல. நீதிமொழிகள் 14:30 பொறாமையோ எலும்புருக்கி என்று வாசிக்கிறோம். ஆகையால் நாம் யார் மேலும் பொறாமை கொள்ளாமல் நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருப்போம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. என்னுடைய வாயின் வார்த்தை, என்னுடைய இருதயத்தின் தியானங்கள் கர்த்தருக்கு முன்பாக பிரீதியாக இருக்கட்டும். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். God bless you all. Thank you so much.